கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பொறி கத்திய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகள் மற்பொருள் திரள் புய மதயானை மத்த மத்தல வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. அத்துயரது கொடு சுப்பிரமணிபடு அக்குற மகளுடன் இபமாகி அத்திரு முருகனின் அத்திவன் குலமிகும் அச்சது பொடி செய்த அதிதீராய். பாலும் திருதேனும் பகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்தும் கக்கரி முகத்து தூணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பிடியதன் உருவுமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் நன்மிகு குடை வடுவினர் வெல்வெளி வலம் வருகிறே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை சென்று நம்பிரை போலும் மீட்டனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. கணபதி என்றிடக் கலங்கிடும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமம் அதனால் கணபதி என்றிடக் கவலைகள் தீருமே. பாடும் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணமா விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஞானானந்தமயம் தேவம் விக்னேஸ்வரமூர்த்திகி ஜெய். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதம் ஆதாரம் வித்யானம் அயக்ரி ஆதாரம் சர்வ வித்யானம் அயக்ரீவம் உபாஸ்மகே. சாரதே சாரதே திவ்யமதிதே சாரதே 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 வீணாபாணி சாரதே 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 வீணாவாணி சாரதே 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 புஸ்தகபாணி சாரதே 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 புஸ்தகபாணி சாரதே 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 திவ்யமதிதே சாரதே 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 புஸ்தகபாணி சாரதே. ஜெய் வாக்தேவி கி ஜெய்.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா வேலவா வேலவா வேல் முருகா வா வா வேல் முருகா வா வெற்றி வேல் முருகா வா. வேலவா சண்முகா முருகா முருகா வடிவேலவா சண்முகா முருகா முருகா. வள்ளி மணால குஞ்சரி மணால குஞ்சரி மணால தேவ குஞ்சரி மணால. வள்ளி மணால குஞ்சரி மணால தேவ குஞ்சரி மணால. வண்ணமயில் வாகனா முருகா முருகா வண்ணமயில் வாகனா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா வேலவா வேலவா வேல் முருகா வா வா. என்ன பண்ணே என்ன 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 பண்ணே என்ன என்ன கந்த பண்ணே கந்த காருண்யனே கந்த பண்ணே கந்த காருண்யனே. எட்டு குடி வேலவனே எட்டு குடி வேலவனே சுட்டபழம் தந்தவனே அவ்வைக்கு சுட்டபழம் தந்தவனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். பன்னிருகை வேலவனே பன்னிருகை வேலவனே பக்தர்களுக்கு அவன் அனுகூலன் முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலன். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். பார்வதியால் பாலகனே சிவ பார்வதியால் பாலகனே பார்வதியால் பாலகனே சிவ பார்வதியால் பாலகனே பக்தர்களுக்கு அவன் அனுகூலன் முருக பக்தர்களுக்கு அவன் அனுகூலன். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு முருகன் கைகளில் பொற்சதங்கை ஜல் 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 என கொண்டாடு முருகன் ஜல் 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 என கொண்டாடு. என்ன பண்ணே என்ன ஐயனே கந்த பண்ணே கந்த காருண்யனே கந்தப்பனே கந்தப்பா என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்தப்பா. வேல் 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 முருக வேல் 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 முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேலாயுதா வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று. கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று. குன்றுருவாய் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, குன்றுருவாய் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று. வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. குறவள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாஜலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாஜலம் அமர்ந்த பெருமாளே. ஏறுமையில் ஏறி விளையாடு ஒன்று. சுவாமிமலை நாதனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. பழனிவாழ் தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கல்லாலில் புடையமர்ந்து நான் நிறைய அரங்கமுதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் ஆக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடுக்கை வெல்வான். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர கமகோடி சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. காஞ்சி காமகோடி பீடாதி சங்கராச்சாரியா சுவாமிகளுக்கு ஜெய். ஓம் நம சிவாய சிவாய நமவோ. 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 அந்தமாய் உலகு ஆதிமாய் ஆயினான். அந்தமாய் உலகு ஆதியுமாயாயினான். வெந்த வெண் பொடி பூசிய வேதியன், வெந்த வெண் பொடி பூசிய வேதியன் சிந்தையே புகுந்தான், சிந்தையே புகுந்தான் திரு ஆரூர், சிந்தையே புகுந்தான் திரு ஆரூர் எம்மெந்தைதான் எனை என்று கொள்ளுங்களே. தில்லை வாழ்ந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார் கடியேன் இல்லையே என்னாத இயற்கைக்கும் அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன் திருப்பொழில்கள் கொன்றையார் வீரமென்றற்கடியேன் அல்லிமென் முளையந்தார் அமர் நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காடு, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காடு.
உலகு கலங்கினும் ஊழி திரியினும் உள்ளொரு கால் விலகுதல் இல்லா வீதி அது பெற்ற நல்வித்தகர்கான் அழகில் பெருங்குணத்து ஆரூர் அமர்ந்த அரனடி கீழ் இலகு வெந்நீரும் மேனிக்கனியும் இறைவர்களே. வண்டுலா மலர் கொண்டு வளர் செடிக்கு வண்டுலா மலர் கொண்டு வளர் செடிக்கு இண்டை மாலை புனைந்து இராப்பகல் எண்டை மாலை புனைந்து ராப்பகல் தொண்டராகி ராப்பகல் தொண்டராகி தொடர்ந்து விடாதவர்க்கு அண்டம் ஆளவும் வைப்பான் அண்டமும் ஆளவும் வைப்பான் அணியாரூரனே. நம பார்வதி பதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம். கணபதி ராஜன் அவனிரு கலை பிடித்திடுவோம், குணமகிழ்ந்திடவே விடுதலை கொடி மகிழ்ந்திடவே சொல்லுக்கடங்காத பராசக்தி சுரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாய் பராசக்தி வாழி என்றே துதிப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஆதி பராசக்தி ஓம். ஜெய் ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவ ரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி. சம்பு மோகினி மோகினி சம்பு சாம்பவி சம்பு மோகினி சாம்பவி சந்திரசேகர மனோன்மணி சிவ சந்திரசேகர மனோன்மணி காருண்ய லாவண்ய காதம்பரி அம்பா காருண்ய லாவண்ய காதம்பரி அம்பா காருண்ய லாவண்ய காதம்பரி அம்பா கருணா விலாசினி புவனேஸ்வரி அம்பா கருணா விலாசினி புவனேஸ்வரி ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவ ரஞ்சனி மனோரஞ்சனி சிவ ரஞ்சனி. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். ராம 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 ராம் ராம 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 ராம் ஜெய ஜெய ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ஜெய ஜெய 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 ராம ராம ராம். நாராயணம் பஜோ நாராயணோ நாராயணோ லக்ஷ்மி நாராயண நாராயணோ பஜோ நாராயணோ நாராயணோ லக்ஷ்மி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே ஐயப்பா, சரணம் பொன்னையப்பா. சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சுவாமியே பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் சரணம் சுவாமியே பொன்னையப்பா, சுவாமியே பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா.
சபரிமலை சாஸ்தாவுக்கு ஜெய். விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டு விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க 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 விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க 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 விட்டல் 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 விட்டல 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 பண்டரிநாத் மகராஜ் கி பண்டரீபுர க்ஷேத்திர கி ஜெய். ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஆஞ்சநேய ஜானகி ஜெய் போலோ ஹனுமானிகி ஆஞ்சநேய மூர்த்திகி ஜெய் போலோ ஹனுமானிகி ஆஞ்சநேய ஜெய் போலோ ஹனுமானிகி ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான். வீர தீர பராக்கிரம ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.